பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கணேஷ் அமிர்தாவை கடத்திட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த காரை ஃபாலோ பண்ணிகிட்டே பாக்கியா வந்து பின்னாடி போகிறாங்க. இதை நம்ம அமிர்தா பார்த்துடுறாங்க. அமிர்தாவுக்கு சின்னதாக ஒரு நம்பிக்கை வந்துடுது. என்ன ஆனாலும் சரி பாக்கியம்மா என்னை விட மாட்டாங்க, இந்த அரக்கங்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ கணேஷ் அமிர்தா கிட்ட, இங்கே பாரு அமிர்தா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், நம்ம இங்கேருந்து போயிட்டா நம்மளை யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீ நானும் நிலா பாப்பா நம்ம 3 பேருக்கான உலகம் வந்து தனியாக இருக்கும், அதில் நம்ம சந்தோஷமாக வாழலாம். நான் இப்படியெல்லாம் பண்ணுறது உனக்கு பிடிக்காததான் எனக்கு தெரியும், இருந்தாலும் என்னால் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த எழில் வந்து நம்மளை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ விட மாட்டான். எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் நான் இப்படி பண்ண அமிர்தா. அதுக்காக உன்னை நான் அப்படியே வந்து கத்தி வச்சா உடனே உன்னை கொன்னுடுவேன்னு அர்த்தம் கிடையாது. அதை செய்யறதுக்கு முன்னாடி பல முறை நான் யோசிச்சிருப்பேன், எப்படி நம்ம உயிரான அமிர்தா மேலே இப்படி நம்ம கை வைக்கிறோமே, ஏதாவது அவளுக்கு சின்னதாக ஒரு ஸ்கிராச் ஆயிடுமா ஆகாதான், நான் பதறி போய்வான் அமிர்தா, அந்த மாதிரி தான் நான் நினைச்சேன். ஆனால் நீ வந்து என்னை பிடிக்காது, எனக்கு எல்லாமே எழில் தான் சொல்லும்போது என் மனசுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்தது தெரியுமான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க கணேஷ். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.